Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 27/9/2025 கோல்டோட ப்ரைஸ் வந்துருச்சு, சில்வரோட ப்ரைஸ் வந்துருச்சு. நாங்கள் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்தையும் பீட் பண்ணி கோல்டும் சில்வரும் தாறுமாறாக ஏறிடுச்சு. கோல்டு வந்துட்டு 10,630 வரைக்கும் எதிர்பார்த்தோம். ஆனால் 640 ஏற்கனவே அந்த ஆல் டைம் ஹையை வந்துட்டு கோல்டு வந்து வச்சுச்சு. 10,640 அப்படிங்கிறது கோல்டு வந்து ஆல் டைம் ஹையை வச்சிருச்சு. சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறு தக்காளி சோறுங்கிற மாதிரி தான், வடிவேல் சொல்கிற மாதிரி தான், நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேங்க அப்படிங்கிற மாதிரி சில்வர் வந்துட்டு 6 ரூபா ஏறி இருக்கு ஒரே நாளில் 6 ரூபா. எங்கன்னு பார்த்தீங்கன்னா 159 ரூபா ஒரு கிராமுக்கு. அதனால வந்துட்டு எப்படி சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, பயங்கரமாக ஏறிட்டே இருக்கு. சில்வரும் சரி கோல்டும் சரி. கோல்டுக்கு அப்புறம் சில்வர் தாங்க, வேற என்ன பண்றது, எதையா இன்வெஸ்ட் பண்ணணும்னு பண்றாங்க. ஏன்னா ட்ரம்ப் சார் வந்து காலையில ஒன்று பேசுறாரு, சாயந்தரம் ஒன்று பேசுறாரு. அதனால வந்துட்டு எங்கேயும் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்றதுக்கு எதுவும் இல்லை. சரி கோல்டுக்கு அப்புறம் சில்வர் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு சில்வர் வந்துட்டு 159, நேற்று வந்துட்டு 153. சும்மா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாலே இன்னைக்கு 6 ரூபா. எப்படி சொல்றது, ஒரு 10% ரிட்டர்ன் நேற்றுக்கும் இன்னைக்கு மட்டுமே சில்வரை வந்து கம்பேர் பண்ணணும் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி இன்னைக்கு கோல்டு வந்துட்டு 24 கேரட் வந்துட்டு 11,609 8 99 ரூபா ஏறி இருக்கு. அடுத்து வந்துட்டு 22 கேரட் வந்துட்டு 10,640 90 ரூபா ஏறி இருக்கு. 18 கேரட் வந்துட்டு 8,810 70 ரூபா வந்து ஏறி இருக்கு. நானும் என் ஃப்ரெண்டு பேசிட்டு இருக்கும்போது ஒரு எப்படி சொன்னாங்கன்னா, ஒரு 9,000 வந்தால் எனக்கு ஓகே அப்படின்னாங்க. நான் சொன்னேன் 18 கேரட் வேணா வரும் அப்படின்னு. அது நியர் மோஸ்ட் வந்துடுச்சு. இன்னைக்கு 200 ரூபா மட்டும்தான் இருக்கு 9 கேரட்டு. ஏன்னா இறங்குனா நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த என் ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், ஏன்னா 18 கேரட் வந்துடும் அப்படின்னா. 18 கேரட்டுக்கு இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னாப்புல. அவர் 22 கேரட்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி சொன்னார். ஆனால் வந்து நான் 18 கேரட் வந்துடும் அப்படின்னு அதே மாதிரி தான் வந்துருச்சு. ப்ரைஸ் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு 10,640ங்க. சில்வர் வந்து 159ங்க. இனிய காலை வணக்கம் நளினி தேவி. சில்வர் என்ன ப்ரோ ஹை ஆகிட்டே போகுது. சில்வருக்கு கோல்டுக்கு அப்புறம் சில்வர் தாங்க, வேற எது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை. ட்ரம்ப் சார் இருக்க வரைக்கும் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லி சொல்றாங்க எல்லா எக்ஸ்பர்ட்டும். அதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. தலைவன் இருக்க வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்குலாம் நல்ல லாபம். Saravanan sir super sir, good news. Okay. Sanju Mahendran, gold அப்பாக்கு ஒர்க்கில் கம்மியாகுமா ப்ரோ? நெக்ஸ்ட் வீக்கில் தெரில ப்ரோ. எங்கே ஒவ்வொரு டேட்டாவும் வர வர பறந்துக்கிட்டு தான் இருக்கு. அடுத்து வந்துட்டு நேற்று இதுக்கு இது பேசியிருந்தாரு, என்னது மெடிக்கல் செக்டர் ஃபார்மா செக்டருக்கு டேரிஃப் சொல்லியிருந்தாரு. அதுக்கும் எப்படி சொல்றது, அங்கே இருக்க கம்பெனிலாம் வந்துட்டு நிறைய பேரை வந்து பணி நீக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. போஸ் கம்பெனியில் வந்துட்டு இன்னைக்கு 13,000 பேரை வந்து பணி நீக்கம் பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா அங்கே செலவினம் ஜாஸ்தியாகுதுன்னு சொல்லிட்டு அவங்க ப்ராஃபிட், ஏதோ ஒரு கம்பெனி ரன் பண்ணால் ப்ராஃபிட் இருக்கிறதுக்காக தானே பார்ப்பாங்க. அதனால இவங்க இவ்வளோ பேர்லாம் வேணாம்னு சொல்லிட்டு பணி நீக்கம் பண்ணுறாங்க. அப்படி பணி நீக்கம் பண்ணாங்கன்னா ஷேர் மார்க்கெட் வந்து இறங்க தான் செய்யும். ஏன்னா அந்த 13,000 பேரை நம்பி எத்தனை பேர் இருப்பாங்க? இப்போ ஒருத்தவங்க வந்து வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு 20,000 30,000, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 20,000 30,000 சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்கள சுற்றி ஒரு 4-5 கடை இருக்கும். அங்கே அந்த கம்பெனிக்கு பக்கத்தில் சுற்றி ஒரு 10 கடை இருக்கும். அவங்க ஃபேமிலி ரன் ஆகும். அவங்களாம் வந்துட்டு திரும்பி வந்துட்டு எப்படி சொல்கிறது, வாங்கி வாங்கி கன்சியூம் பண்ண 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 தான் வந்துட்டு ஒரு கம்பெனி வந்து க்ரோ ஆகும். அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்காத போது அநேகமாக கோல்டு சில்வர் தான் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Saranya hi. Afternoon rate change ஆகுமா? இன்னைக்கு சேஞ்ச் ஆகுது திருவேங்கடம் சார், இன்னைக்கு சேஞ்ச் ஆகாது. இந்த மண்டே காலையில் வரைக்கும் இதுதான், மண்டே மார்னிங் தான் மாறும். $3,800 கட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக ஏறுங்க. நெக்ஸ்ட் வீக்லாம் இல்லை, எந்த வீக்காக இருந்தால் சரண்யா $3,800 வரைக்கும் வேணால் வெயிட் பண்ணலாம். அந்த $3,800 கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து ஆல் டைம் ஹையை வந்து கட் பண்ணிடுச்சு. அதனால வந்துட்டு இன்னும் ஏறுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ரேவதி இன்னைக்கு வந்துட்டு 22 கேரட் வந்து 10,640ங்க. ஓகேங்களா? 24 வந்துட்டு 11,608. சில்வர் 159 ரூபா. அப்துல் ஹமீத், தீபாவளி தங்கம் தாங்க போயிடுங்க. 11,500 எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க ஒரு ஃப்ரெண்டு. அது மாதிரி வந்துடும் போல. நியர்மோஸ்ட் அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு. டெய்லி வந்துட்டு இப்படி ஹை வச்சதுன்னா இனிமேல் வந்துட்டு நகை கடைக்கெல்லாம் வந்துட்டு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு கொண்ட போலீஸ் படை தான் கொடுக்கணும் போல. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. சரிங்க, இதுதாங்க இன்னைக்கான வீடியோ. நல்லா இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்ங்க இன்னைக்கு. இந்த நாள் வந்து சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா வந்துட்டு சில்வரில் 6 ரூபா, கோல்டில் 90 ரூபா. எப்படி சொல்கிறது, 10,000த்தில் நான் வந்து வாங்கலாமான்னு கேட்டிருந்தேன் என் ஃப்ரெண்டு. 10,000த்தில் வாங்கினவனுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,640, 640 ரூபா ப்ராஃபிட். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.